பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 1 யோவான் 4வது அதிகாரம் 4வது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய மனிதனுடைய ஜெயத்திற்கு காரணத்தை இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஒரு தேவனுடைய மனிதனை வீழ்த்துவதற்காக ஏராளமான சக்திகள் இந்த உலகத்திலே செயல்படுகின்றன. ஆனால் யோவான் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிறவனை விட நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார் என்று. அப்படியானால் இந்த உலகத்திலே நாம் எந்த சக்திகளையும் குறித்து பயப்பட வேண்டிய தேவை இல்லை. இந்த உலகத்தில் நமக்கு விரோதமாய் வருகின்ற போராட்டங்களை குறித்து நாம் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. பவுலப்போஸ்தலன் சொன்னது போல, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவராகவே வாழ்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இன்னும் கொரிந்தியருக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அப்படியானால் ஆண்டவர் நமக்குள்ளே இருந்தால் நமக்கு விரோதமாய் போராட்டங்கள் வரலாம், சில நெருக்கடிகள் வரலாம், சில வித்தியாசமான தாங்க முடியாத சூழ்நிலைகள் நமக்கு வரலாம். ஆனால் அவைகள் ஒன்றும் நம்மை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். எந்த அதிகாரங்களும் நம்மை மேற்கொள்ள ஆண்டவர் இடம் கொடுக்க மாட்டார். எந்த மனிதர்களும் நம்மை மேற்கொள்ள இடம் கொடுக்கவே மாட்டார். அவர் நமக்குள் இருந்து நமக்கு ஜெயம் கொடுக்கும்படி நமக்குள்ளே கிரியை செய்கிற ஆண்டவராகவே காணப்படுகிறார். உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிற வல்லமையை விட எனக்குள் இருக்கிற ஆண்டவருடைய வல்லமை அது சர்வ வல்லமை நிறைந்ததாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த காலை நேரம் எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர் என்கிற நம்பிக்கையோடு உங்களை எதிர்க்கிற சக்திகளுக்கு விரோதமாய் பேசுங்கள். உன்னை விட எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர், உன்னை விட எனக்குள் இருக்கிறதான தேவ வல்லமை பெரியது என்று பேசி பழகுங்கள். போராட்டங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்னே தலை வணங்கி உங்களுக்கு அடிபணிந்து போகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஜெயம் பெறும்படி ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? சர்வ வல்லமை பொருந்திய எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுக்குள் பெரியவராய் வீற்றிருக்கிறவரே, இந்த காலை நேரத்திலும் எங்களை எதிர்க்கும் சக்திகள் பல இருக்கலாம், எங்களுக்கு விரோதமாய் போராடுகிற வல்லமைகள் பல விதங்களில் கிரியை செய்யலாம். ஆனால் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எப்பொழுதும் எங்களுக்கு வெற்றிதான் ஆண்டவரே, எப்பொழுதும் எங்களுக்கு ஜெயம்தான் ஆண்டவரே. ஆகவே நீர் எங்களுக்குள் இருக்கிறவர், நீர் பெரியவராயிருக்கிறீர் என்கிற விசுவாசத்தோடு கூட நாங்கள் உம்மை பற்றி கொண்டு எல்லாவற்றையும் ஜெயம் பெற எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.